அவர் இங்க யஜ்யம் பண்ணிட்டு இருக்கார். என்ன பார்க்கிறார் ஜன்னு மகரிஷிக்கு கோபம் வந்துடுத்து. மகரிஷிக்கெல்லாம் டக்குன்னு கோபம் வந்துடும் இல்லையா? கோபம் வந்துடுத்து. நீ என்ன அகஸ்தியரை விட சலைச்சவன் நினைச்சியா, சாதாரணமானவன் நினைச்சியா? உன்னை என்ன பண்றேன் பாருன்னாரு. அச்சுதாய நமஹா அச்சுதாய நமஹான்னு தீர்த்தத்தை சாப்பிட்டார். அனந்தாய நமஹாக்கு தீர்த்தம் இல்லை, கோவிந்தாய நமஹாக்கு தீர்த்தம் இல்லையா? தீர்த்தத்தெல்லாம் சாப்பிட்டுட்டார். பகீரதன் மறுபடியும் வந்து பிரார்த்திச்சுட்டான், சுவாமி என்னுடைய முன்னோர்களை கரையேற்றணுங்கிறதுக்காக நான் வரேன், இந்த தீர்த்தத்தை கொண்டு வரேன், நீங்க அச்சுதாய நமஹான்னு தீர்த்த தாகத்தை தீர்த்துனுட்டேன்னு. எப்பா அவ யஜ்யத்தை அழிக்கிறதுக்காக பிரவாகமா வரா, வாசல்ல தான் நான் போர்டு போட்டிருக்கேனோ இல்லையோ, நேர போக வேண்டியதானே, எதுக்கு உள்ள வரா அப்படின்னார் அவர். சரி எனக்கு மறுபடியும் பிரார்த்திச்சுக்கிறேன், எனக்கு கொடுத்துடுங்கோ. உடனே என்ன பண்ணினார் அவர், வாயினால கொடுத்தா எச்சே அடிமைங்கிறதுக்காக காது வழியாது விட்டாராம் கங்கைய. அதனால ஜன்னு மகரிஷின்னு பேர். அதனால ஜன்னு மகரிஷி காதுனால விட்டதுனால இவளுக்கு என்ன பேருன்னா ஜானவின்னு பேரும். திராத்திரந்து ஜானவி தோயம் பஞ்சராத்திரந்து யாமுனே. அப்படி ஜானவி தீர்த்தத்துல கங்கா தீர்த்தத்துல 3 நாள் இருந்து ஸ்நானம் பண்ணினால் என்ன பலன் கொடுப்பாளோ? பஞ்சராத்திரம் து யாமுனே, 5 ராத்திரி யமுனா நதி தீரத்துல ஸ்நானம் பண்ணினா கங்கையை விட யமுனை வசந்ததான். கங்கைக்கு பெருமாள் திருவிக்கிரம அவதாரம் எடுத்தா அப்படியே திருவடி கிடு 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 கிடுன்னு போச்சு. பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் மகலோகம் தபலோகம் சத்தியலோகம் எல்லாம் தாண்டி போச்சு. சத்தியலோகத்துக்கிட்ட போன உடனே பிரம்மா பார்த்தார், ஆகா ஆச்சரியமான திருவடி இங்கே வந்திருக்கே, நாம போய் பெருமாளுக்கு பாத பூஜை பண்ண வேண்டி இருக்க, அந்த திருவடி இங்கே வந்திருக்கே, நமக்கு அனுகிரகம் பண்றதுக்காக வந்திருக்கே அப்படின்னுட்டு அற்புதமாக கமண்டல தீர்த்தத்தை விட்டு அந்த பெருமாள் திருவடியில் திருமஞ்சனம் பண்ணுவோன்னு விட்டாரா. பெருமாளுடைய கட்டவரல் மாத்திரம்தான் நனைஞ்சுதான். அங்கேருந்து இந்த தீர்த்தம் அப்படி விழுந்தது பெருமாள் திருவடியில. திருவடி பூர்த்தியா நனைஞ்சுடல, பெருமாள் 5 விரலும் நனைஞ்சுடல, அதுல இருக்கக்கூடியதான பிரதானமான அந்த கட்டவிரல்ல ஒரு பாகம் நனைஞ்சுதான். அங்கிருந்து விழுந்த தீர்த்தம் பிரவாகமா ஓடித்து கங்கை. விஷ்ணு பாதோத்பவா கங்கா
அப்படியே இருக்கட்டுமா?
அப்படி சொல்லும்படியா
One second.
Coffee சாப்பிட்றல.
திருவோண மகோத்சவம் Srirangam.
60வது ஆண்டாக கொண்டாடிட்டு இருக்கோம். 2 நாளைக்கு கல்யாண உற்சவம் நடந்தது. இன்னைக்கு குறிச்சி ரங்கநாதாச்சார சுவாமி பக்க வாத்தியங்களோடு அற்புதமாக ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கார். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் பிரவசனம் மட்டும்தான் இருந்தது. இப்போ பக்கவாத்தியங்களோட மிக அருமையாக அவர் கதை பண்ணிட்டு இருக்கிற போது நடுப்புற வந்து பேசுறது நல்லா இருக்காது, கடைசியில் சொல்கிறேன். அவர் உங்கள் எல்லோருடைய சார்பிலும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்.
வித்வான் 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 நீங்களாம்
இல்ல இல்ல, ஜனம் இருக்கு.
இவ்வளோ பேர் கேட்குறாங்க, அதெல்லாம் ரசிக்கணுமா?
அதானே. ஆமா, ஜனம்.
நான் நேற்றையே சொன்னபடி நிகழ்ச்சி ரசிக்கும்படியா இருக்குன்னா பக்கவாத்தியங்கள் வேணும். ஸ்ரீ ராம்ஜி வாயிலி கௌரவிக்கப்படுகிறார். மிருதங்க வித்வான் ஸ்ரீ கணேஷ்.
வித்வானா
கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், தப்பு இல்லை.
ஆமா, எடுக்காதீங்க.
ஆறுனா ஒருத்தர் ஒருத்தர் குழுவுக்கு நல்லது.
நிகழ்ச்சி முழுவதும் இருந்து அன்வயித்து எம்பருடைய கிருபைக்கு பிரார்த்திக்கிறோம். பிரசாதம் வாங்கிட்டு முடிச்சுட்டு போனோம். நாளைக்கு 6 மணிக்கு சகஸ்ரநாம பாராயணம் இருக்கு. அதை தொடர்ந்து ஸ்ரீநிதியினுடைய உபன்யாசம் இருக்கு. சனிக்கிழமை பஜனை, சனிக்கிழமை வரைக்கும் இருக்கு. உங்க எல்லாருடைய ஆதரவுனால்தான் இந்த.